இந்த சம்மான முத்திரைன்றது நம்ம நின்று செய்யலாம், அல்லது உக்காந்துட்டு, அதாவது கால் சப்பளங்கால் போட்டு உட்காந்துலாம், இல்லைன்னா அதுக்கு இன்னொரு ஆசனம் மாதிரி காலை திருப்பி போட்டு உட்காருவாங்க, அந்த மாதிரி உட்காந்தும் செய்யலாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவில் செலவாகாதுங்க. 48 நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவும் குறையும். இதயம், கல்லீரல், கணையம், அப்புறமா நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்குங்க. நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ சாமி கும்பிடுவோம் பார்த்தீங்களா, சாமி கும்பிட்ற மாதிரி இதே அப்படியே ஆப்போசிட்டில் இப்படி ரிவர்ஸில் நகம் நகம் எல்லா நகமும் தொட்டுக்கிற மாதிரியும், இந்த கட்டை விரல்கள் வந்து இந்த ஆள்காட்டி விரலை இப்படி சேர்ந்த மாதிரியும் இப்படி வச்சுக்கணுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நம்ம ரிவர்ஸில் வச்சுக்கிட்டு 5 மினிட்ஸ் செய்யலாங்க. நம்மளால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முத்திரையை நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் 3 வேளையும் குறைஞ்சது 5 நிமிஷமாவது செய்யலாங்க. இப்படி நம்ம செய்கிறப்போ நம்முடைய நரம்புகள் வந்து ஆக்டிவேஷன் ஆகுது. அப்படி ஆக்டிவேஷன் ஆகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கரை அளவும் குறையும். உடம்புல வந்து முக்கியமானது கணையம், கல்லீரல், இதயம், நுரையீரல் இதெல்லாம் வந்து ரொம்ப பலப்படுங்க. நம்ம அப்போது நம்ம இந்த முத்திரையை செய்யறதுல என்ன கஷ்டம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இந்த முத்திரையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்க்கரை அளவும் குறையும், மற்றதெல்லாம் பலப்படும். அப்போது நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நின்றுக்கிட்டு இப்படி செய்யலாம் 5 மினிட்ஸு. அப்படி இல்லை அப்படின்னா உட்காந்து சமணங்காலம் போட்டு செய்யலாம் 5 மினிட்ஸ், சரிங்களா? அதிக நேரம் செய்ய முடியாது, தாராளமாக செய்யலாங்க. நம்ம இப்படி செய்கிறப்போ இங்கே இந்த இடம் இந்த இடம்லாம் வலிக்குங்க, வலிச்சாலும் பரவாயில்லைங்க. இப்படி நம்ம திருப்பி செய்கிறப்போ நரம்பு வந்து நிறைய உரு ஏற்றி ஆக்டிவேட் ஆகும் நிறைய. இது வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல வந்து நிறைய வேலை செய்யுதுங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு இப்படிலாம் செஞ்சால் நடக்குமா அப்படின்னா நீங்கள் 48 நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு நடக்கணும்னா என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து நல்ல பலன் கொடுக்குங்க. நம்ம தான் செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு இல்லைன்னா செய்ய நேரம் இல்லாமவோ மாத்திரைங்களை உட்கொள்கிறோம். சர்க்கரைக்கு வந்து மாத்திரையை எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ நம்ம சாகிற வரைக்கும் இன்சுலினுக்கு வந்து மாத்திரை எடுத்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல் உருவாக்குங்க. நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இந்த முத்திரையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த முத்திரை செய்ய செய்ய மாத்திரையை நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அடுத்து வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட ஆரம்பிக்கலாம். அடுத்து 10 நாளைக்கு ஒரு டைம் மாத்திரை, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விட்டுட்டு 48 நாள் முடிகிறப்போ நீங்கள் சர்க்கரை நோய் அளவை செக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாத்திரையிலேருந்து விடிய காலம் வந்துடுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த முத்திரையை செஞ்சு எல்லாரும் பலன் அடையணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நிறைய பேருக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா?